வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. சென்ற வாரம் டிசம்பர் முதல் வாரத்தில் பிறந்தவர்களுக்கான பர்த்டே கரன்சிகள் என்னென்ன இருந்ததுன்னு பார்த்தோம். இந்த வாரம் டிசம்பர் 2ஆம் வாரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன கரன்சிகள் இருக்குன்னு பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் கர்நாடகாவில் இருக்கிற தனது மனைவிக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கிறார். அது நம்ம சேனலை பார்த்து தான் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு எனது வாழ்த்துக்கள். சரி, டிசம்பர் 2ஆம் வாரத்தில் பிறந்தவர்களுக்கான பர்த்டே கரன்சி என்னென்ன இப்போ கைவசம் இருக்குன்னு பார்த்துடலாம். 8/12/1979 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 8/12/2004 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா 10/12/1968 பிறந்தவங்களுக்கு 20 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அதற்கடுத்து பார்த்தோன்னா 11/12/1988 பிறந்தவங்களுக்கு 20 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அதற்கடுத்து பார்த்தா 11/12/1993 பிறந்தவங்களுக்கு 100 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 11/12/2013 பிறந்தவங்களுக்கு 100 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 11/12/2013 இதே சேம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 500 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. இது 12/12/2018. 12/12 வந்து ரஜினி பிறந்த தேதி. 12/12/2018 பிறந்தவங்களுக்கு 200 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. இது வந்து டிசம்பர் 2ஆம் வாரத்தில் பிறந்தவர்களுக்கான கரன்சிகள் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிச்சிருக்கோம். இது நம்ம கைவசம் இருக்கிற நோட்டு. இந்த நோட்டில் எது நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா 3 நாளில் உங்களுக்கு இந்த நோட்டு ரீச் ஆகும். இல்லைங்க எனக்கு வேறு தேதிகளில் வேணும், ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் நீங்கள் எந்த ரூபாய் நோட்டு கேட்டாலும் இந்த மாதிரி சிறப்பு தேதிகளில் திருமணமாகட்டும், பிறந்தநாள் ஆகட்டும், ரிட்டையர்மெண்ட் ஆகட்டும், புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதாகட்டும், கடை திறந்ததாக இருக்கட்டும், உங்களோட அன்பானவர்களை சந்தித்ததாக இருக்கட்டும், எந்த தேதிக்கு வேணாலும் நாங்கள் கரன்சியை, கிஃப்ட் கரன்சியை தர தயாராக இருக்கோம். அந்த மாதிரி கிஃப்ட் கரன்சி உங்களுக்கு வேணும்னா 10 முதல் 15 நாட்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும். உங்களுக்கு நாங்கள் முறைப்படி க்ரீட்டிங் கார்டோடு அனுப்பி வைப்போம். என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள வேணும்னா 9444296929 அப்படிங்கிற எண்ணுக்கு உங்கள் பேர், உங்களுக்கு என்ன கரன்சி வேணும், எந்த ரூபாயில் வேணும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி, அடுத்த வாரம் டிசம்பர் 3ஆம் வாரத்தில் பிறந்தவர்களுக்கான கரன்சிகள் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாய்.